கிடைக்கிற பிரியாணி அதுதான். பாட்டு பாடவா, பாட்டு கேட்கவா, பாடம் சொல்லவா, அப்படியே ஓடவா? சிங்காரி சரக்கு எடுத்து கொடுக்கவா, அதை குடிச்சிக்கின்னு போகும். ஓகே, யாரும் லைவில் இல்லை போல இருக்கு. எல்லாம் தூங்குறீங்கள் போல இருக்கிறது. லைவை முடித்து விடலாமா ஃப்ரெண்ட்ஸ்? குட்டச்சி லவ்லி எங்கே? அம்மு எங்கே? ஏன்? பாவம், அவங்க தூங்கி கொண்டு இருப்பாங்க. ஒரு ரோட்டில் ஒரு மோனா பொண்ணை பார்த்தது. அந்த ரோட்டில் மேலே போன பஸ்ஸு ஏற்றுது. அந்த ஏத்துன பொண்ணு எங்கேருந்து இறங்குது? அது இறங்கி பின்னாடி போனா நாய் குலைக்குது. இந்த நாய் குலைக்கிறது பேய் வருது. பேய் வந்தாதான் நாய் குலைக்குது. நாய் பிடிச்ச கோணம் இது, கோணம் பிடிச்ச நாயா? எங்கிருந்து வந்தது இந்த குரங்கு? நடுவில் வந்து ஏறிச்சு அந்த குரங்கு. குப்பா நான் குப்பாயாதான் போனேன். ஆனால் 4 நாளாக ஏந்து நானும் குளிக்கலை. அந்த 4 நாளும் ஏந்து நானும் குளிக்கலை. அதை குளிச்சு பார்த்தா தான் தெரியுது ஓனா. அடா ஓனா ஓனா, நீ எங்கிருந்த? அந்த ஓரமாக போய் ஒதுங்கு நீ ஓனா. நீ வேணா வேணான்னு சொன்ன வானா, நீ வானா வானான்னு வானா. நீ வந்துடுவேன்னு நான் தெரியும், ஆனால் வர மாட்டேன்னு நான் தெரியும். நீ எங்கே இருக்கதான் ஓட்ட குப்பையில். நீ ஓட்ட குப்பையில் இருந்து நீ எப்போ வந்த? நீ குப்பையில் வந்த ஒரு குப்பை. நான் தான் பாடுறேன் கானா தானே, கண்ணா குமாரு நான் தான். சொல்லு குமாரு, நீ ஒரு குமாரு.
உன் ஆசை நாளை நிறைவேறும். யார் ஆசை நிறைவேறும் என்று தெரியவில்லை. வாராயோ வாராயோ குப்பா பையா, உன் மேல என்னடா ஒரே கப்பு, 10 நாளா நீ குளிக்கலன்னு கப்பு மேலே கப்பு அடிக்குது. அந்த கப்பு மூந்தா நாத்தம் அடிக்குது, அதுக்கு இந்த மூஞ்சி சென்ட்டு அடிக்குது. வேண்டாம் வேண்டாம் இந்த காதலு, காதலிச்சவன் ரொம்ப புலம்பலு, புலம்பலை விட ரொம்ப புலம்பலு, அதை காதலிச்சவன் ரொம்ப பாவம். ஏய் பட்டுக்கோட்டை அம்மாளே, மாட்டிக்கிட்டான் அம்மாளே, உன்னோட நினைச்சு என்னால வளைச்சு முன்னாடி வம்பு வளைச்சான். ஏ பட்டுக்கோட்டை அம்மாளே, நம்ம புள்ள நம்மாலே, டனக்கு டக்கட டனக்கு டக்கடா. பொண்ணாக படைச்சான் என்னாக இடிச்சு பின்னால கைய விட்டுட்டான். ஏய் பட்டுக்கோட்டை அம்மானா டனக்கு டக்கா டனக்குன்னா நீ என்னடா பாடுற? சாங்க பாடுறன்னு மொக்க பண்றடா, நீ மொக்க.